சீர் வருங்காலை ஒரு 50 நாள் 4 வாரம் 5 6 ஓடிச்சு. ஒன்னா நேரம் போகல, மேலே போகல. ஆனால் இந்த 23 வருஷம் இன்னைக்கு ராமராஜன் சொல்றாங்கன்னா அதுக்கு இளையராஜாவின் பாட்டு தான் என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது. நான் அண்ணன் ஆஸ்பத்திரியில இருந்த ராஜா அண்ணன் ஒருக்கா போனேன். என்னன்னு உடம்பு இல்லாம அவர் கையை பார்த்தேன். இது உங்க கையில் என்ன, என் வாழ்க்கை, என் வாழ்க்கை. இன்னைக்கு எங்கேயோ பார்த்தாலும் இங்க டிவில என்ன போடல, அதுல ஒரு டைப் இருக்கு போடல. ஆனால் எனக்கு வர்ற நியூஸ் அரசாங்க bus, private bus, lorry, container, அது குட்டி ஏன்னா அங்குட்லையும் ஓடுவது இளையராஜா ராமராஜா சாங்க தான் கேட்கிறோம்னு சொல்லி எனக்கு சொன்னார். லியோனன் அழகா சொன்னார், பாடி பாடி காமிச்சார். நான் கூப்பிடுறதுக்கு எனக்கு சங்கடம், ஏன்னா அண்ணனுடைய பொண்ணு தவிர 2 மாசம் தான். இந்த படத்தை கிளை மாசம் பார்த்து நான் அவர் ஃபீல் பண்ணுவார். நான் ரொம்ப சங்கடப்பட்டு கூப்பிடுறதுக்கு, ஏன்னா அவர் மகளை இழந்து எனக்கு 2 மாசம் ஆக போகுது. எனக்கு வந்து சங்கடமா போச்சு. அவரை வைத்து பேச நினைச்சேன். அது மாதிரி கே எஸ் ரவிக்குமார் பேசும்போது நான் சொன்னேன், நான் பேசுறேன், ரவிக்குமார் இருக்கும்போது நான் பேசணும் அப்படின்னு சொன்னேன். ஏன்னு கேட்டா கே எஸ் ரவிக்குமார்ன்றவர் என்னன்னா Raja Rajan associate director, Ramdas director, E Ramdas அவர் இறந்துட்டார், அமர் ஆகிட்டார். அந்த படம் நான் ஹீரோ, கௌதமி ஹீரோயின். ஆனா அசோசியேட் டைரக்டர் பண்ணு கே எஸ் ரவிக்குமார். அங்கே நான் புள்ளி பார்த்தேன். நான் அசிஸ்டண்டா நான் கூட ஒர்க் பண்ணிருக்கேன். 5-6 படம் எமிஷன் மதுரையில நடனா தேட்டர்ல 385 நாள் விடம் பெட்டி மிஞ்சி பிள்ளை கியூப் கிடையாது. அப்ப பெட்டியை குடு குடு அறிக்கை நான் போட்டுட்டா ஷிஃப்டிங்ல 100 நாள் 500 நாள் ஓடிய படம் கரகாட்டக்காரன். விருதுநகர் 147 நாள், தேனி 147 நாள் ஓடி இந்த படம் கிடையாது. தினசரி 3 சனியே நாள். அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு படமாக இன்னைக்கும் ஜனங்கள் ஞாபகம் வச்சக்கூடிய அளவுக்கு எனக்கு இசை அமைத்து கொடுத்தவர் அண்ணன் இளையராஜா அவர்கள். இன்னைக்கு கூட அண்ணன் போகும்போது சொன்னாரு, ஏய் என்னடா நீயும் நானும் சேர்ந்தா ரசிகர்களும் பொதுமக்கள் பாட்டை கேட்பாங்க, நீ பாட்டே இல்லாம படம் நான் கொடுத்துருக்கேன் ஃபீல் பண்ணார். அப்ப என்னன்னா உனக்கு நான் பாட்டு பாட ரெடியா இருக்கேன், சூப்பர் படம் செண்பை சார் என்ன பாட்டுறான்னு சொல்லி கூட சொன்னார். அந்த பாட்டுடைய கதைகளை நான் அழுத்தம் இல்லை, இருந்தாலும் எனக்கு இவங்க கதை சொல்லி போனதுக்கு அப்புறம் சரவண சுப்பையா சார் இருக்கா போயிட்டாரா, நல்ல மனுஷன். அதுதான் அந்த ட்ரெய்லர் லாஸ்ட்ல பேசுவார், எக்ஸ்ட்ரா போவார், சாமானியம் சொல்லுவார், நல்லா பேசணும். ராஜன் சொன்னார், என்ன நீ பாட்டே இல்லை படம் கொடுத்துருக்கீங்க, எப்படி பேசுவார் அதான் சொன்னார். எவ்வளவோ பாட்டுகள் இந்த பாட்டில் கொடுக்க வழி இல்லை, என் ஜோடி இல்லை சொன்ன மாதிரி டீசல் பேசுங்க, எல்லாம் நல்லா பண்ணாங்க, நம்ம ஜோடி கொடுக்கல. ஒருத்தன் கத்துறான், இனிமே ஜோடியா நடிச்சா தொலைச்சிருன்ட்டானே. அப்ப அவனுடைய ஃபீலிங் வேற என்ன பண்ண முடியும்? உன் ஜோடி இல்லை தவிர நான் இன்றைய கதை சொல்லி முடிச்ச உடனே கை கொடுத்தேன், பரவாயில்ல சார் ஜோடி இல்லை தப்பிச்சுக்கிறோம். எனக்கு ஜோடி யாருன்னா எம்.எஸ். பாஸ்கர் ராதாரவின் தான்.
சரி போயிட்டு போ, ஒரு படம் தியாகம் பண்ணி போ, விடு, என்ன போகும். இப்ப கூட ராஜா நீ 6 பாட்டு 8 பாட்டு சுச்சுவேஷன் கொண்டு வா அப்படின்னு தெரியிட்டார். பட் இளையராஜான்ற ஒரு கேரக்டர் நான் சொல்லி ஆகணும்னு ஆசைப்படுறது உண்டு. அப்படியே ஒரு 5 நிமிஷம். அதாவது தமிழ்நாட்டில் பிறந்து உலகமே புகழக்கூடிய ஒரு இசையமைப்பாளர் என்றால் அது அண்ணன் இசைஞானி இளையராஜா அவர்கள் தான். அது நம்மளாம் பெருமைப்பட வேண்டும். அவர் தொட்ட உச்சத்தை, அவர் வாங்கிய புகழை எந்த இசையமைப்பாளரும் பெற முடியாது. இதுவரை கிடையாது, இனிமேலும் கிடையாது. அவர் சாதாரண மனிதன் அல்ல. ராஜா அப்படி பாடுவாங்க அவங்க. அதைத்தான் பிற்காலத்துல வந்து ஆயிரம் தாமரை உடனே போட்டிருக்காங்க. ராஜாவுடைய அம்மா ராசையான்னு பேரு, அவர் பேரு. அந்த அம்மா என்ன ஃபீல் பண்றாங்கன்னா, ராசையா என் மகனே ராசையா வாயா வந்து இசையா உட்காரியா, ரா வா உன் ராகங்களை பூரா இசையா அப்படின்ற மாதிரி அவர் பேரு ராசையான்னு வச்சிருப்பாங்க. அவர் தம்பி இன்னைக்கு எங்க அமர் என்ன, ஆனா அவர் பேரு அமர் சிங். என் இளைய மகனே வா, அண்ணன் பக்கத்துல அமர் சிங் கூட பாடு எழுதி கொடுன்னு சொல்லி 2 மகனை உருவாக்குறது தாய், சின்ன தாய். இந்த 2 பேரையும் மெட்ராஸ் அனுப்பிச்சோம்னா இவங்களை பாதுகாக்கிற ஒரு பாஸ் வேணும். அது யாரு? அவங்க அண்ணன் ராஜன் அண்ணன் அமரர் ஆர்.டி. பாஸ்கர் அண்ணன் தான் 3 பேர் வர்றாங்க மெட்ராஸ். நம்ம கிராமங்களை நம்ம ஊர்ல தெரியும், அண்ணன் தெரியும். ஒரு வீட்டுல 2 ஆம்பளை பசங்க 2 பொம்பளை பசங்க இருப்பாங்க. அது எல்லாரும் வருஷம் ஒருத்தர் மட்டும் Malaysia, Singapore, Dubai, Saudi Arabia, Kuwait போயிருக்கலாம். இப்ப இந்த அம்மா இங்க இருக்கிற 3 பிள்ளைகளுக்கு கவலை கிடையாது. வெளிநாட்டுக்கு போனானே என் பையன், சாப்பிட்டானா, தூங்குனானா, சம்பளமானா, என்ன பண்ணுவான் அப்படின்னு வருத்தப்படுற மாதிரி இருக்கிற காலகட்டத்துல 3 ஆம்பளை பசங்களையும் சென்னைக்கு அனுப்பி இந்த தமிழ் திரைப்பட உலகத்துக்கு மிகப்பெரிய ஜாம்பவானான இசையமைப்பாளர் ஆகியிருக்கிறார் என்றால் அந்த தாய் சின்ன தாய் அல்ல, தெய்வத்தாய். தெய்வத்தாய் பெருமைப்படணும் தான். மகன் எப்படி இசையமைப்பாளர் ஆகிடுவான் உலகமே பேச முடியாது. நீ டிவியை பார்த்தா அவர் பேர தனியா சேனல் ஓடிட்டு இருக்கு, நேஷனல் இளையராஜா. முடியுமா? பெருமை. தமிழ்நாடும் தமிழ் மண்ணும் தமிழ் மக்களும் மன்ற உலகம் எல்லாம் எங்க ரசிகர்களா சொல்லுவாங்க, அண்ணே ராஜான்னு உங்களுக்கு பண்ணா நீங்க பாடுற மாதிரியே பாடுறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ராஜானே பண்ணா நீங்க பாடுற மாதிரியே இருக்குங்க. ஒரிஜினலா கேட்கிறேன், எவ்வளவு பாட்டு போட்டுக்கலாம் சொன்னார். அவருக்கு துடி எனக்கு நல்ல, ஏன்னா நம்ம மதுரை மாவட்டம், அவரும் மதுரை மாவட்டம், நானும் மதுரை மாவட்டம். இன்னைக்கு அவர் தேனி மாவட்டம் பிடிச்சிக்கலாம். ஆனா கிளம்பும்போது நாங்கள் மெட்ராஸ் வரும்போது மதுரை மாவட்டம், நாங்கள் மேலூர், அவங்க பண்ண வரோம்.
அவர் இந்த சாமானிய ஷூட்டிங் 2022 டிசம்பர் 31 முடிச்ச மதுரையில். மறுநாள் கிளம்ப 1ஆம் தேதி போன வருஷம். ராஜா நான் இருக்காருன்னு நியூஸ் வருது. மேனேஜருக்கு போன் கேட்குறேன், அண்ணன் இருக்காங்க? ஆமாப்பா, அண்ணா பார்க்கணும். அண்ணன் இங்கே பசுமலையே, நாங்கள் இருந்து மாட்டு டெம்பிள் சுற்றில இல்லை வேணாம். நான் என்னன்னு கேட்டேன். வருஷம் போகிறப்ப பார்த்துறாங்கன்னா இல்லை அண்ணன் 5 மணிக்கு மீனாட்சி அம்மன் போகிறாரு. சரி விட்டுருங்க, அண்ணன் ஆன்மீகம்னா கரெக்டாக இருப்பார், 5 o'clock 5 o'clock இருப்பாருன்ட்டு போகல. நான் மெட்ராஸ் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு அவர் மீனாட்சி அம்மன் போகிறார். ஏன்னா ஒரு ஆன்மீகம், ஒரு தெய்வத்தன்மை. அவர் பாடுற தத்திவா தத்திவா வாய்ஸ், அவர் குரலையும் விரலையும் என்ன வச்சுக்காருன்னு அவருக்கே தெரியல. அப்படி ஒரு மகிமை. மீனாட்சி அம்மன் போகும்போது நான் யோசிச்சேன், அவர் பாருங்க அந்த ஆன்மீகத்துல அந்த அண்ணனுக்கு நாட்டம் இருக்கிறதுனால அந்த மீனாட்சி அம்மன், அந்த அன்னை, அண்ணன் அமரர் அருமைக்குரிய அண்ணன் பஞ்சு அருணாச்சலம் மூலமாக ஒரு படத்திலே அறிமுகப்படுத்தும் போது நம்முடைய தாய் மீனாட்சி அவருக்கு ஆசி வழங்குறாங்க. அந்த அன்னை எப்படின்னா, மீனாட்சி அம்மன் வலது தோளில் இருக்கிற பச்சை கிளி, அந்த கிளியை எடுத்து அந்த அன்னை கொடுப்பதுதான் அன்னை கிளி என்று முதல் படம். இன்னைக்கு வரைக்கும் அந்த படம் பேசப்படுகிறது. அதுல பாடுற பாட்டு மகுடி வாய்ச்சா பாம்பு வாழும், அது எல்லாருக்கும் தெரியும், நம்ம பார்த்துருக்கோம். மகுடி வாய்ச்சா பாம்பு வாழும். ஆனா அண்ணன் இசைஞானி இளையராஜா 6 மணி வாசிச்சா பாம்பே நடுங்கி போச்சு. இன்னைக்கு வேணா மும்பை இருக்கலாம், அன்னைக்கு பாம்பே நடுங்கி போயிருச்சு. தமிழ்நாட்டில் இந்தி மோகம் ஒழிஞ்சிச்சு. சந்து பந்தெல்லாம் இசைஞானி இளையராஜன் பாட்டாக ஒழித்து கொண்டே இருக்கு இன்னைக்கு வரைக்கும். அது ஏதோ ஒரு சுகம், ஏதோ ஒரு சுமை, கஷ்டப்படும் போது கேட்போம், சந்தோஷப்படும் கேட்போம். அப்படி அருமையான ஒரு இசையமைப்பாளர் கிடைத்திருக்கிறது, அது எனக்கு ரொம்ப பெருமை. ஆனால் அவர் சொன்ன எங்க ஊர் பாட்டுக்காரன் டைரக்டர் சார் உதயகுமார் சாரும் கரகாட்டக்காரன் அது மாதிரி. ஆனால் எனக்கு இந்த மாதிரி சாமானியன் வெகு நாட்கள் 12 வருஷம் ஆயிடுச்சு. இப்படி இருந்தாலும் நான் ஓப்பனாக சொல்ல போறேன், டைரக்டர் ரொம்ப ஹெவி ஹார்ட் ஒர்க்கர். நான் ஏன் ரவிக்குமார் சொன்னேன்னா, அவர் வந்து ரவிக்குமார் சார் ஒர்க் பண்ணும்போது அசோசியேட் டைரக்டராக அவரை வேலை செய்யும்போது நோட் பண்ணி வச்சேன். அப்புறம் பின்னால் ராஜகரணன் வந்து கேட்கும்போது நீங்கள் அவரே டைரக்டர் போடணும், இல்லை உங்கள் பேரை போட்ட பிசினஸ் ஆகணும்னு, அப்போ நீங்கள் அசோசியேட்டை கூப்பிடுங்க அவரை. ரவிக்குமார் ஒத்துக்கிட்டா நான் டைரக்ஷன் பண்ணி நடிக்கிறேன்னு பெத்த மனுஷன் பண்ணோம். அதில் 50 டேஸாக ஒர்க் பண்ணார் ரவிக்குமார் சார், போயிட்டார். இன்னைக்கு அவர் ரஜினி சார் வச்சு கமல் சார் வச்சு மிகப்பெரிய டைரக்டர் ஆகிட்டார்.
ஹலோ,
ஏன்னா அவர் அப்பவே பார்க்க ராஜா நடிகர் இல்லை. ஆனால் திருப்பி இந்த படத்துக்கு வரும்போது அவர் எனக்கு தந்த மரியாதையை நினைத்து சினிமாவில் நன்றி விசுவாசம் சாகலை, இன்னைக்கு உயிரோடு இருக்கு என்பதை நினைக்க வைத்தவர் அந்த டைரக்டர் கே எஸ் ரவிக்குமார்.
என்னண்ணா? எடுக்கிறேண்ணா, இங்கே Press Meet தான். ஒரு நிமிஷம் இருங்கண்ணா, வந்துடுறேன். இருங்க, அதை பண்ணுறேன், இருங்க, நான் பண்ணுறேன், இருங்க.
அந்த உழைப்பை அருமைக்குரிய ராஜேஷ் நான் பார்த்தேன். Very good man. ஏதோ நடிச்சுமா டைரக்ஷன் பண்ணமா போனோமா அப்படி இல்லாம தொடர்ந்து தயாரிப்பார் மிஸ்டர் சரி, பாலாவுக்கு சரி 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 எந்த சிரமம் எல்லா பேரையும் இழுத்து போட்டு அருமையாக இன்னைக்கு வரைக்கும் உழைச்சி படம் இருக்குன்னா அவர் முழு உழைப்பு தான். பேசிக்கிட்டே இருக்கார். எப்போ போன் அடிச்சாலும் பேசிட்டார். யார்கிட்ட பேச அப்படி பேச பேச கேமராமேன் அருண் சார் சூப்பராக ஒரு தெரிஞ்ச ஒரு cameraman Arun sir, editor Gopi sir, fighter Mirattal Madras Siva, அவங்க cameraman sir, fight master Mirattal Madras Siva. ஒரே ஒரு ஃபைட் இருக்குதுல்ல ஃபர்ஸ்ட் ஹாஃபில் ஜோடி இல்லை. நான் டீசல் வருத்தப்பட்டேன், ஒவ்வொரு படம் போனால் போயிடுது. நான் அடுத்த படம் கேட்டா ப்ரொடியூசர் கேட்டார், ஜோடி வேணுமான்னு. ஜோடி மட்டும் இல்லை, பாட்டு வேணும், ஜோடி பாட்டு வேணும். எங்கள் அண்ணன் ரெடியாக இருக்கார் ராஜா போடுறதுக்கு. நாங்கள் இல்லை போகல மாதிரி ரெடியாக எடுத்து வச்சுருக்காரு. அதனால கேட்டால் கண்டிப்பாக போடுவோம். அதெல்லாம் கண்டிப்பாக இருக்கும், இல்லாமல் இருக்காது. அதனால அவர் என்ன சொல்றாருன்னா, அடுத்த படம் கொண்டு வரும்போது பாட்டை கொண்டு வா, கீழே நிறைய சுச்சுவேஷன் கொண்டு வா, போடுறேன் உனக்காக கொண்டு வா. அதனால இப்போ அடுத்த படம் என்பது நிச்சயமாக 6 பாட்டுடன் இவருடைய டைரக்ஷன் வரும், 8 பாட்டுடன் இவர் தயாரிப்பு படம். மிகப்பெரிய படமாக அமைவதற்கு அண்ணன் இசைஞானி இளையராஜா அவர்கள் இன்னைக்கும் அது மாதிரி அவர் வெற்றி தயாரிப்பார், நடிகராக ஆயிட்டாரு. சொன்னானே வெற்றி தயாரிப்பார், வெற்றி நடிகராக ஆயிட்டாரு. உண்மையிலே சொல்றேன், சாமானியன் அந்த டைட்டிலுக்காகவே நான் ரொம்ப போறேன். ஆஹா, அந்த டைட்டில் எப்படி நடிச்சாங்க. அதே மாதிரி சாமானியன் டைட்டில் வச்சு எல்லாரும் நல்லா அழகா பேசுனாங்க. அதெல்லாம் இல்லை, என்ன சொல்லுவாங்க, சட்டி ரத்தனம் அக போகும்போது நமக்கு அது இருக்காது. அது எதேச்சும் வாழ்ந்தாச்சு, எதேச்சும் வாழ்ந்தாச்சு. இன்னொரு விஷயம், பாட்டுக்கள் எல்லாம் கேட்டீங்க. எல்லாரும் சொல்றது என்னன்னா, அவருக்கு போட்ட மாதிரி எனக்கு போடணும், எனக்கு போட்ட மாதிரி அவருக்கு போடணும், அந்த ஹீரோ போட்ட மாதிரி இந்த ஹீரோ போடணும். இப்படித்தான் ராஜா நம்ம கம்ப்ளைண்ட் பண்றாங்க எல்லாரும். ஆனா அப்படி நான் கூட நினைச்சேன், ரஜினி சார் போட்ட பாட்டு மாதிரி எனக்கு போடலையே. ஏன்னா முரட்டுகாலில் பொதுவாக என் மனசு தங்கம் ஒரு பாட்டு போதும், ஒரு பாட்டு ஒரு சொல் ஒரு பாட்டு போதும், எனக்கு போடலையே நினைச்சேன். ஆனா சொர்க்கமே என்றால் மூட படிக்காம சார் ஒரு பாட்டு போடல எனக்கு. சிங்கப்பூர்ல போய் வேட்டி கட்டி நடிச்ச ஒரே நடிகன் இந்த ராமராஜன். வெளிநாட்டில் சிங்கப்பூர், தாய்லாந்து, வெளிநாட்டுல ஒரு பாட்டுக்கு அது மாட்டு வண்டி கொண்டு வந்து பிளான் பண்ணோம். பேட்டி ஏற்ற பண்ணிட்டாங்க. நம்ம அமர் எங்க சொன்னார், ஏய் மாட்டு வண்டி கொண்டு வரணும், வெய் விட்டேன் வெய் விட்டேன், இப்போ சிங்கப்பூர்ல மாட்டு ஓட்டி ஓடுனேன், நாட்டு அளவு விட்டான் ஃபிளைட்டில். அதான் வேட்டி சட்டி எல்லாரும் கோலாலம்பூர்ல முழு படம் முடிச்சாலும் கோவூர் வந்து க்ளோஸ் கொடுப்போம், அதே ஏற்றி. ஆனா அமர் என்ன பண்ண தெரியுமா, இங்க நடக்கிற சாங்கி அங்கே எடுத்தார் சிங்கப்பூர். இங்க கிராமத்துல, நம்ம கிராமத்துல இருக்கிற கதைய சாங்க அந்த தானா வந்து அந்த நான் கோவி படம், அது இங்கே நடக்கிற நடைமுறை சாங்கு. ஆனா அதை சிங்கப்பூர் எடுத்தார். என்னன்னு இது வெளிநாட்டுல இருந்து நம்மளோட மேட்ச் பண்ணி நம்ம கிராமம் இங்கே இருக்கிறான். நான் விருப்பமையானவர். அது மாதிரி சாதாரண இடத்து கூட ஊருக்கு வந்து அமரன்னு இப்போ வர முடியல. அமரன்னு வர்றது தான் அவருக்கு நிறைய ப்ரோக்ராம், இன்னைக்கு நிறைய ஃபங்க்ஷன்னால இந்த சூழ்நிலை இப்போ சரியில்லை போல பேச முடியாது. ஏன்னா அந்த டைம் ஆகி கொண்டு இருக்கிறது. ஏன்னா அவங்களுக்கு தேட்டர் கொடுக்கணும். அதே மாதிரி இந்த தேட்டரை நான் என்னைக்கு மறக்க முடியாது. என்னுடைய முதல் படம் நான் கதாநாயகன் நடித்த நம்ம ஊர் நல்ல ஊர் திரைப்படம்.
முதல் படம் நம்ம ஊர் நல்ல ஊர். இங்க ரிலீஸ் ஆனாலும் நான் நடித்த ஹீரோவான படத்தை இந்த கமலா தேட்டர்ல தான் நூறு ஷோ பார்த்தேன். அப்பொழுது உரிமையாளர் இருந்தவர் என்னுடைய தாத்தா, எனக்கு மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய மறைந்த அப்புச்சி சிதம்பரம் செட்டியார் அவர்கள். இந்த திரைப்படத்தை திரையிடும் போது அந்த ஹீரோ வந்தா அவர் மாதிரி மதிப்பு மரியாதை சிறப்பு செய்ய வேற எந்த சினிமா உரிமையாலும் கிடையாது. அப்படி ஒரு அருமையான அற்புதமான மனிதர். அவர் மறைந்து விட்டால் நான் போக முடியாம போச்சு. இருந்தாலும் அவருடைய புதல்வர்கள் வள்ளியப்பன் நாலு ஒரு பேசினாலும் அவருடைய கணேசோட பையன் அருமைக்குரிய விஷ்ணு கமல் அவர்களுக்கு நான் மிகவும் நன்றியை கூறுகிறேன். நீங்க இது ட்ரெய்லருக்கு மியூசிக் பண்ணி அனுப்பிச்சிருக்கீங்க, இல்ல இதே தியேட்டர்ல படம் ரிலீஸ் ஆகணும், நான் இங்க வந்து பார்க்கணும், அந்த படம் நிச்சயமா பெரிய படம். ஆனா 100 நாள் சொல்லிக்கலாம், இப்பெல்லாம் கிடையாது. ஒரு சைபர் அடிச்சிருங்க, 10 நாள் தான், 10 நாள் தான், 10 நாள் மொத்தமா குடிச்சிடுறேன். அப்ப 100 நாள்னா 5 புரண்டு 6 புரண்டு 7 புரண்டு போடுவோம். ஒரு எம்ஆர் மாதிரி ராமநாதபுரம் 100 நாள் ஓட முடியாது. கேட்பாங்க. 10 நாள் 100 நாள் ஓட மாட்டேன். பெரிய வெற்றி வெற்றி படமா இருக்கும் நிச்சயமா. என்னை பொறுத்த வரைக்கும் சொல்றேன், என்னுடைய மனசுல வர்றது இந்த படத்தை சாமானியம் படத்தை சத்தியமா சொல்றேன், என் பெத்த தாயின்னு சொல்றேன், ஆம்பளைங்கள் அழுகக்கூடிய அளவுக்கு அற்புதமான படத்தை இயக்கியிருப்பது அருமைக்குரிய ராகேஷ் அவர்களும் இந்த படத்தை தயாரித்தார் பற்றி அந்த மதியம் அவர்களும் வாங்கினே ஓடிய பிள்ளைன்றீங்க. என்ன உமாபதி இவா நீ காசை தர மாட்டேன் சிரிக்க பண்ணுங்கிற அதுதான் கேஷியர் என்ன அவர் ஃபாலோ பண்ணிட்டே இருக்காங்க விஜய் சரிக்கா அந்த அவங்க பார்ட்னர் சார் தம்பி சங்க பாலா அவர்கள் ரொம்ப அதாவது இந்த மாதிரி சூழ்நிலையில என்ன வச்சு பண்ண நினைச்ச அந்த மனசு இருக்கே, இது யாருக்கும் வராது. அவ்வளவு தைரிய மனசு யாருக்கு வரும்? யாருக்கு வரும்? கதை, இந்த கதைக்குள்ள போடலாம் அப்படின்னு போட்டு உண்மையிலே சொல்றேன், இந்த படத்தை நடிச்ச மிக பெருமை எனக்கு. பட் அதில் சில குறைகள் இருக்கு, நல்லா தெரியும், நான் அதை சரியா சரி பண்ணிக்கிறேன். உண்மையிலேயே மதிசார் ப்ரொடியூசர் அவர்களுக்கும் இதை புறமாக இயக்கிய அன்பு தம்பி அன்பு அண்ணன் அதிக பார்த்தா எனக்கு அழகப்பன் சார் மாதிரி இருக்குது. இதே கமலத்தட்டு நம்ம ஊரோட ரிலீஸ் ஆன என் குருநாதர் அழகப்பன் சார் அவர் மாதிரியே இருக்கார். அற்புதமான டைரக்டர். என் குருநாதர் டைரக்டர் ராமநாத் சார் என் குருநாதர், டைரக்டர் பேரரசருடைய குருநாதரும் டைரக்டர் ராமநாத் சார் தான். நான் பிறந்தது ஒக்கூர் மண்ணு, அவர் பிறந்தது நாடரசோட 4 கிலோமீட்டர் வித்தியாசம் அவருக்கு. அது மாதிரி என் பேர் சொல்ல தம்பி விஜயமுரளி சவுந்தர் அவரெல்லாம் பத்திரிகை சங்க தலைவர். நம்ம சொல்ல வேகத்தில் முரளி கோச்சுக்காத, நம்ம பார்த்து பார்ப்போம். மண்ணுக்கு தப்பு பண்ணும்போது அவங்க மாமனார் தான் பிஆர்ஓ. அடுத்து மருதாணிக்கு வந்து பாரா சொந்த படத்துக்கு அவர் தான் பிஆர் போட்டு அடுத்து முத்தலை போலீஸ் ஆக்கி விட்டேன். இதை நம்மளாம் வந்து செய்வோம், இல்லாத இருக்கு, அவ்வளவுதான்.
சில்லு பாண்டியன், அப்புறம் டப்பிங் கிங் குணா குணா பயங்கரமான ஆள், அருமையாக வேலை வாங்க பேச வச்சு அவர் அப்படி சொல்ற அப்படி காட்டுவார். எல்லாருமே சிறப்பாக ஒர்க் பண்ணாங்க. அதனால எந்த விதமான குறையும் இல்லை. படம் நிச்சயமா நன்றாக வந்திருக்கிறது. படம் பாருங்க, கண்டிப்பாக எல்லோரும் பார்க்க வேண்டிய படம். அதுவும் குறிப்பாக எனக்கு சொல்லவே தேவையில்லை, தாய்மார்கள் படத்தை பார்த்தா மனசார ஃபீல் பண்ணி இதுதான் ராமராஜன், இதுதான் ராமராஜன் படம், இதுதான் அவர் சொல்ற அளவுக்கு இருக்கும் என்பதை உத்தரவாதம் சொல்றேன். இது விளையாட்டுக்காக சொல்ல, இதுக்காக சொல்லலை, காமெடி இல்லை. ஆனா எனக்கு பொறுத்தவரைக்கும் பிரச்சனை இல்லை. எனக்கு வந்து நான் 4 சீன் நடிச்சா போதும். வந்த மேலூர்ல இங்கே இன்னைக்கு 45 படம் ஹீரோ, 44 நின்றுச்சு. நான் யோசிச்சிருந்தேன், ஏன்னா 144 போட்ட மாதிரி 44 நிற்கிது, நகர மாட்டேங்குது அப்படின்னு யோசிச்சிருந்தேன். எப்படி பண்றது 45 அப்படின்னு யோசிச்சேன். சரி, ஒரு படம் வந்துச்சு, மாரி 2, தனு தம்பி தனுஷ் ஆக்ட் பண்ண படம். அதோடைய அசோசியேட் பிரவீன் வந்து கதை சொன்னார். சொன்ன ஓகே ஓகேன்னு ஓகேன்ட்டு. அப்போ மார்ச் மாதம் 2020 மார்ச் மாதம் 24 25 அட்வான்ஸ் கொடுத்தோம்னா, சரி இந்த படம் பண்ணிடுவான் வித்தியாசமாக இருக்கும். கரெக்டாக 25 அட்வான்ஸ் வாங்க போகிறேன், 20 ஒவ்வொரு இடம் போட்டேன், கொரோனா வரும். எனக்கு நினைச்சு பாருங்க, அவ்வளோ முடிஞ்சு போச்சு, அப்படியே தெளிவு போச்சு. ஆனால் கரெக்டான நேரத்தில் சிம்பண்ணி கதை சொன்னாங்க. சாமானிய திரைப்படம் மிக பிரமாதமாக இருக்குது. உண்மையிலே ராஜனை பாட்டு உண்மையிலே நீங்கள் பாட்டு கேட்டு பாருங்க, கேட்க கேட்க கேட்கத்தான் ராஜனை பாட்டு சூப்பர் விட்டாங்க. கரகாட்டக்காரன் படம் இந்த இங்கேயே பார்த்தேன், மூவி படத்தில் ப்ரீஸை போட்டோம், மூவி படத்தில் ப்ரீஸ் முதல் நாள் அங்கே எல்லாரும் பார்க்குறாங்க கரகாட்டக்காரன். இன்னொரு விடுச்சு எல்லாம் டீ சாப்பிடுறாங்க. அப்போ எங்கள் அண்ணன் சுரேஷ்காந்த் கேட்டாப்புல, என்ன ஸ்டெப்பு ஒருத்தரும் சிரிக்கலை அப்படின்னாப்புல. கரகாட்டக்காரன் நல்லா கேட்டுங்க, இடவேலை வரைக்கும் யாருமே சிரிக்கலை அப்படின்னு என் அண்ணன் பையன் கேட்குறாப்புல. இங்கே சிரிக்க மாட்டாங்க, சிரிச்ச விலையை ஏற்றி விட்டாங்க. அதனால நீ நான் கிருஷ்ணவனியோ கமலா பார்க்க நீ பாரு அப்படின்னு ஃபர்ஸ்டா பின்னி எடுத்து படம் எடுத்து விட்டான், கட்டி உருண்டாப்புல. மிகப்பெரிய ஜாம்பவான். அது மாதிரி நான் சாமானிய படம் சொல்றவங்களுக்கு கண்டிப்பாக அனைவரும் பார்க்க வேண்டிய படம். நம்ம ஒவ்வொரு நாளும் பட்ட கஷ்டம் அழகா சொன்னார் லியோனி சார். எல்லாம் பேசினா கூட அது அந்த வட்டிக்கு வாங்குறது போகிறதெல்லாம் சொன்னார். அது மாதிரி நம்ம கடக்கிற சம்பவம் இன்னும் சுதாரிக்கிற ஒரு சம்பவம், அருமையான சம்பவமா சம்மணி. அந்த வெற்றி படமாக ஆக்கக்கூடிய தயாரிப்பாளர்களுக்கும் அவர் கோட்டையிடம் தண்டபணி ராஜபாண்டி அவர்களுக்கும் கதாசிரியர் டாக்டர் குமார், பாலா, சதீஷ், குணா சார் வாழ்த்துக்கள் சார். நான் பார்த்தா எங்கள் குருநாதர் மாதிரியே இருக்கிறார். வாங்க ஜெயமணி தம்பி.
ஆர்ப்பரிக்கும் மக்கள் கூட்டத்து மத்தியிலே தொலை தூரத்திலிருந்து வருகை புரிந்திருக்கிற தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற மக்கள் நாடு ரசிக பெருமக்களின் பலத்த கரகோஷ மத்தியிலே இந்த படம் மாபெரும் வெற்றி படமாக அமைய வேண்டும் என்று சொல்லி மக்கள் நாயகருக்கு இந்த நீங்கள் மேடைக்கு வந்து ஒவ்வொரு அணிப்பதாகட்டும். பலமான கரகோஷம் மக்கள் நாயகர்.
எல்லாருக்கும் பணிவான வேண்டுகோள். அடுத்த காட்சி எங்களுக்கு நேரம் நெருங்கி விட்டதால் தயவு செய்து எல்லாரும் கொஞ்சம் சீக்கிரம் அவரவர்கள் பைக்கு கார் எது இருந்தாலும் கொஞ்சம் எடுத்து போனீங்கன்னா நல்லா இருக்கும்.
அதே போல திரைப்படத்தின் இயக்குனர் வெற்றி இயக்குனர் திரு
எல்லோருக்கும் மிக்க நன்றி. உங்களுடைய அழைப்பை ஏற்று இந்த விழாவிற்கு வந்து வருகை புரிந்து பெருமை
சார், மேடையில யாரும் தயவு செய்து ஏற வேணாம்.
மேலான ரசிகர்களுக்கும் தாய்மார்களுக்கும் பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கம்.
மேடையில யாரும்
குறை ஏதும் இருந்தால் தவறாக நினைக்க வேண்டாம்.
சார், யாரும் மேடையில தயவு செய்து.
இயக்கி முடித்து இன்னைக்கு இந்த இசை அந்த ட்ரெய்லர் வெளியீட்டு விழா மூலம் உங்களெல்லாம் சந்தித்ததில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். ஏகப்படியாக எல்லாருமே அருமையாக பேசினாங்க. டைம் இல்லை, இதே மாதிரி பொதுக்கூட்டம் மாதிரி ஆயிடுச்சு. கடைசியில் பேசும்போது முத்தம் கொடுப்போம் பொதுக்கூட்டம் அந்த மாதிரி ஆகி போச்சு. இருந்தாலும் லியோன் என்ன அருமையாக பேசினார், ரொம்ப அருமையாக பேசினார். நான் பார்க்கும்போது பார்த்தேன், எல்லாம் பாடுவார், பாட்டு நிறைய பார்த்துட்டு லியோன் என்னன்னா என்ன அப்படின்னு என் மனசில் 20 வருஷம் ஒரு படம் நடிச்சோன்னு சொன்னார். நான் எப்படி 13 இயர்ஸ்க்கு அப்புறம் நடிச்சோன்னா அதே மாதிரி மறுபடியும் அவர் நடிக்க வைக்கணுங்கிற ஒரு குறிக்கோள் தான் நான் நினச்சிட்டு இருந்தேன் பேசும்போது. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான பேசினாங்க. நக்ஷா சார் அருமையாக பேசினாங்க. அவர் சார் வந்து எங்கள் ஊர் பக்கம் இங்கே மேலூர் தான். அவர் பையன் கார்த்தி சுப்புராஜ், ரஜினி சார் ஆக்ட் பண்ண பேட்டை படம் டைரக்டர் அவர் பையன் தான் ஆக்ட் பண்ணார். தம்பி சிவா அருமையாக பேசினார். அது படத்தை மருமையை, ஆனால் உண்மையை எங்கள் அண்ணன் பையன் மகன் தான் அவர். அது மாதிரி சவுந்தர் சார், விஜயமுரளி, தயாரிப்பாளர் குமார் எல்லாம் வந்திருக்காங்க. சிவா சியாமா வந்திருக்காப்புல. என்னுடைய படத்தில் உயிர் நண்பனாக வரக்கூடிய அருமை தம்பி MS Bhaskar, ராதாரவன் வர முடியலை, வேணா அவருக்கு உடம்பு சரியில்லை. இருந்தாலும் அவருடைய ஆசீர்வாதத்தோடு அதுக்குரிய அருமையான டைரக்டர் ஆர் உதயகுமார் சார் அவர்கள், அது ரஜினி சார் வச்சு எஜமான் பண்ணவர், சமீபத்தில் மறைந்த அன்பு அண்ணன் விஜயகாந்தை வைத்து சின்ன கவுண்டர் படத்தை பண்ணவர், அருமையாக பேசினார். இன்னைக்கு சங்கத்தின் எங்கள் டைரக்டர் சங்கத்தின் தலைவராக இருக்கிறார், வாழ்த்துக்கள். அந்த மாதிரி பேரரசு அவர்கள் அருமையாக பேசினார். பேரரசு அவர்களும் சாதாரண ஆள் இல்லை. தம்பி விஜய் வச்சொரு படம், திருப்பாச்சி 2 படம் சிவகாசி, அஜித் குமார் பண்ணியிருக்காரு. நானே சொல்லுவேன், பேரரசு சார் என்ன சார் நீங்கள் விட்டுட்டு விட்டு எவ்வளோ பெரிய படம்லாம் கொடுத்தீங்க, பெரிய இதை வச்சு கொடுங்க சார் படத்தை சொல்லியிருக்கேன். அது மாதிரி அன்புமணி சார், இன்னும் சொல்ல போனால் அண்ணன் டெம்பிள் குமார் அவர்கள் உங்களுடைய அழைப்பை ஏற்று வந்து மேலும் தோண்டி இதை தான் எனக்கு முதல் மேலே சொன்னார். எங்களை ரொம்ப ஹெல்ப் பண்ணார் ஷூட்டிங்க்கு. அவர்களும் சொல்லிக்கிறேன், எல்லாருக்கும் சொல்லிக்கிறேன். தம்பி ராஜேஷ் அவர்களுக்கும் மற்றபடியும் இங்கே திரளாக கூடியக்கூடிய பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் என் உயிரினும் மேலான என்றென்றும் என் மனதை விட்டு அகலாமல் பல வருஷ காலமாக அன்பு ரசிகராக இருக்கும் என் உடன்பிறப்புகளான ரசிகர்கள் உடன்பிறப்புகள். இப்போ அந்த டெய்லர் ஓடிச்சு பார்த்தீங்க, சாங் பார்த்தீங்க, சொன்ன மாதிரி 100% சாத்தியமே இல்லை. ஏன்னா 2010 நான் மீட்டிங் போயிட்டு வந்து ஆக்சிடென்ட்ங்கிறது மிகப்பெரிய விபத்து, மைய நிலையில் உயிர் தப்பினார் அப்படின்னு கேட்டிருக்கோம், பார்த்துருக்கேன், நானே டேரக்ட் எழுதியிருக்கேன். ஆனால் நானே அதில் மாட்டிட்டேன். ஓட்டன் டிரைவர் ஸ்பாட் அவுட் அந்த யூனியன் அழகா சொன்னார். ஸோ அதுலேருந்து மீறி வந்து நான் இப்படி ஒரு படம் நடிப்பேன்றது அது உலக அதிசயம் தான் நடந்திருக்கு. ஏன்னு கேட்டால் என் ரசிகனுடைய வேண்டுதல், என் தமிழக மக்களின் வேண்டுதல், பிரார்த்தனை, என் தாய்மார் வச்சிருக்கிற அன்பு மட்டும்தான். டைரக்டர் சார் வரமா இங்கே வந்துச்சு ஓட்டலாம், இங்கே கூட்டமாக முடியும் பாட்டினா என்னை பார்க்கணும்னு 10-15 வருஷம் வெயிட் பண்ணான். சாமியை பார்த்துட்டேன்னு எனக்கு சந்தோஷம், சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். 2 மணி நேரம் தான் நான் சொன்னேன். சொல்ல மாதிரி எந்த ரசிகர் மன்றங்களுக்கும் நான் எதுவுமே செய்யறதில்லை. ஆனால் எனக்காக உயிரையும் தரக்கூடிய அளவுக்கு நான் கடமைப்பட்டிருக்கேன். அது மாதிரி இந்த விழா நடப்பதற்கான டைம் முடிஞ்சு வருச்சு. நாளைக்கு அடுத்த ஷோ பண்ணவங்க. இது வந்து கமலா தேட்டர், எனக்கு மறக்க முடியாத தேட்டர் கமலா தேட்டர்.
அண்ணா தென்காசி மாவட்டத்தில் வந்திருக்கோம். தென்காசி மாவட்டம்
நம்ம தொகுதி திருச்செந்தூர் தொகுதி, திருச்செந்தூர் முருகன் அருளால படம் சூப்பர் ஹிட் ஆக போகுது.
ஆலங்குளம்.
என்ன படம் பாரு, படம் மாத்திருவோம். எனக்கு திருப்பி நடிக்க வச்சு. ஆனா டைரக்டர் சொல்ற மாதிரி சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு மாதிரி ரைட்டர் கார்த்திக் குமார் உண்மை நல்ல சப்ஜெக்ட். ஆனா இன்னைக்கு அவர் சொன்ன மாதிரி கேஸ் ஓடிக்கிட்டு இருக்கு. இவங்க வந்து சொன்ன கதை வேற. அந்த படத்துல ராமராஜன் போடலாம் நினைத்த அண்ணன் மதியழகன் அவர்களுக்கும் டைரக்டர் ராகேஷ் உண்மையிலே ரொம்ப சந்தோஷம். ஆனா அவன் சொல்லும்போது சில மாறுதல் பண்ணான். ஆனா டைரக்டர் அழகா ஸ்கிரீன் பிளே பண்ணி இப்படி ஒரு படம் நம்ம இப்படி நடிக்கிறோமா அப்படிங்கும் போது அன்னைக்கும் பொருந்துற மாதிரி, இன்னைக்கும் பொருந்துற மாதிரி, என்னைக்கும் பொருந்துற மாதிரி, நேற்று இன்று நாளைங்கிற டைட்டில் படம் சூப்பரா எடுத்திருக்காரு. ஆனா இந்த ட்ரெய்லரும் சாங்கும் பார்க்கும்போது நான் நடிகனாக பார்க்கவில்லை, ஒரு டெக்னீஷியனா பார்த்தேன். ஒரு டெக்னீஷியனா பார்த்தேன். என்ன நான் என்ன குறை என்பது எனக்கு தெரியும். அது சிவாவாகட்டும் அவர்களாகட்டும் அருமையாக நடித்திருந்தாலும் நான் என் கூட ஓடி அருமைத்தான் அண்ணன் பாஸ்கர் அவர்களும் ராஜா எனக்கு என்ன மைனஸ் இருந்தால் என்ன பண்றது? கொரோனாங்கிற காலம் 3-4 வருஷம் வீட்டில் போட்டுருச்சு. ஆக்ஷனுக்கு அப்புறம் 6 வருஷம் அப்படியே வீட்டில் இருந்துச்சு. அதனால என்ன மைனஸ் தெரியும். ஆனால் அதெல்லாம் மீறி இந்த படத்தை டேரக்டர் கேட்ட மாதிரி, மதிய சார் கேட்ட மாதிரி மிகப்பெரிய வெற்றியடை செய்வார்கள் என் ரசிகர்கள். நீங்க விளம்பரமே கொடுக்க வேணாம். ராமராஜன் படம் ரிலீஸ் நான் பார்க்க இருக்கிற எத்தனை பேர் இருக்கான்.
அது படம் எப்படி பார்த்துருவாங்க. ஆனால் இந்த படத்தினுடைய கதை, அந்த ஸ்கிரீன் பிளேன்றது இந்த உலகத்தில் பிறக்கக்கூடிய அத்தனை பேரும் ஒவ்வொரு குடும்பத்தாரும் இதை கடக்காமல் நம்ம வாழ்ந்து போகவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு அருமையான கதை இந்த கதை, அருமையான திரைக்கதை, அருமையான வசனம். இன்னைக்கு நம்மளை சொல்லாம கூட நைஸா தள்ளிடுற 3 சாங்கையும் நானே கேட்கல. எனக்கு அனுப்பி அக்கா வந்துச்சு, நான் பார்க்குறேன், என்ன சாங்கை விட்டீங்க அப்படின்னு 3 நாள் ஓடிக்கிட்டு இருக்கு. அதில் கிளைமாக்ஸ் சாங்கில் உண்மையிலேயே சொல்கிறேன், எனக்கெல்லாம் என்ன தெரியாது. பாருங்க, இந்த படம் முடிஞ்சு வரும்போது என்னுடைய தாய்மார்கள் வருத்தப்படுவாங்க, ஃபீல் பண்ணுவாங்க, அந்த அளவுக்கு வளர்க்கக்கூடிய நல்ல கதை. ஆனால் என்னுடைய ரசிகர்களும் இந்த தமிழக மக்களும் ஆண்களும் ஃபீல் பண்ணக்கூடிய அளவுக்கு அற்புதமான கதை என்பதை யாரும் மறக்க முடியாது. இதை நீங்க ரிலீஸுக்கு அப்புறம் நீங்க சொல்லுங்க, ராமராஜன் சொல்ல உண்மையா பொய்யன்னு சொல்லு. பட் எனக்கு ஒண்ணு என்ன மனசு ஏன் எனக்கு ரொம்ப டல்னா, எனக்கு ராஜா வருவார் நினைச்சிருந்தேன். ஏன்னா எனக்கு இன்னைக்கு வரைக்கும் ராமராஜன் சொல்றாங்கன்னா இந்த 2000ல இன்னைக்கு வரைக்கும் 3 படம் தான்.